ஓகே. ஆனால் இன்னைக்கு ஆண்களும் சரி பெண்களும் சரி மோஸ்ட்டாக ஃபேஸ் பண்ணுற அந்த செக்ஸுவல் ஹெல்த் இஷ்யூஸ் என்ன சார்?
ஆ.
ஆண்கள் என்ன மாதிரி விஷயங்கள் ஃபேஸ் பண்ணுறாங்க, பெண்கள் என்ன மாதிரி ஃபேஸ்?
இதெல்லாம் காரணம் ஒன்றே ஒன்று தான் ப்ரோ. உலகத்தில் நம்பர் ஒன் பிஸ்னஸ் வந்து மெடிசின்.
ம்.
உலகத்தில் நம்பர் ஒன் பிஸ்னஸ். அந்த பிஸ்னஸ் நல்லா நடக்கணும் அப்படி சொன்னால் அந்த பிஸ்னஸுக்கான கஸ்டமர்ஸ் யாருன்னா நம்ம தான். பெண்களுக்கு அந்த ஏஜ் அட்டன் ஆனதுலேருந்து இன்றைக்கி ஃபேஸ் பண்ணுறாங்க. இன்றைக்கி வந்து தேர்ட்டி டேஸும் பீரியட் ஆகக்கூடிய பெண் பிள்ளைகள் அதிகமாயிட்டாங்க.
ஆனால் இன்னைக்கு ஆண்களும் சரி பெண்களும் சரி மோஸ்ட்டாக ஃபேஸ் பண்ணுற அந்த செக்ஸுவல் ஹெல்த் இஷ்யூஸ் என்ன சார்?
ஆ.
ஆண்கள் என்ன மாதிரி விஷயங்கள் ஃபேஸ் பண்ணுறாங்க, பெண்கள் என்ன மாதிரி ஃபேஸ்?
இன்றைக்கி லேட் மேரேஜ் ஒரு முக்கியமான காரணம் ப்ரோ. லேட் மேரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முப்பது வயசு வரைக்கும் ஒரு ஆண் வந்து திருமணத்தை பற்றி நினைக்கிறதே இல்லை. சொல்லப்போனால் முப்பது வயசுக்கு மேலே தாண்டும் போது தான் அதோடைய வேலைகள் ஆரம்பமாகுது, பொண்ணு பார்க்குறது அப்படின்னு சொல்லி. இந்த லேட் மேரேஜில் என்ன ஆகுதுன்னா இவருக்கு சும்மா இருக்கிறது இல்லை. கைப்பழக்கத்தின் மூலியமாக வந்து சிற்றின்பத்தின் மூலியமாக அவர் வந்து தன்னுடைய ஆசைகளை வந்து நீட்டி, இதில் என்ன ஆகுதுன்னா அவருடைய பிறப்புறுப்பு அவருடைய சக்தி இழந்துருது. இரண்டாவது வந்து செல்ஃப், அவர் உடல் ரீதியாக பல பிரச்சனைகளை வந்து அவர் பார்க்குறாரு. அவருடைய தாம்பத்தியத்தில் மட்டும் இல்லாமல் பர்சனல் லைஃப்பில் வந்து கான்ஃபிடென்ட் இழக்கிறது, அப்புறம் வந்து எப்போவுமே வந்து ஒரு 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 பதட்ட நிலையிலே இருக்கிறது. இது அதிகமாக கைப்பழக்கம் உள்ளவங்களுக்கு வரக்கூடிய பொதுவான நோய்கள். இது பொதுவான நோய்கள், பிரச்சனைகள் சொல்ல பொதுவான நோய்கள் சொல்லலாம். கைப்பழக்கம் சரியா தவறா அப்படிங்கிறது இன்றைக்கி வரைக்கும் ஒரு டிபேட் பெருசாக போய்கிட்டே தான் இருக்குது. சரிங்கிற இடத்துல தான் நிறைய நிறைய வல்லுநர்கள் சொல்லி இன்றைக்கி வந்து சமுதாயத்தை வந்து நோயாளிகளாக வச்சுக்கணுங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க. ஒரு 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 கூட்டம் நோயாளியாக இருக்கணும் அப்படின்னா சில பேருக்கு அது பிஸ்னஸ். அந்த நோயாளியாக இருக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா இதெல்லாம் சரின்னு சொல்லி சொல்லிட்டு போயிடுறாங்க. நிச்சயமாக அது சரியே கிடையாது. நீங்கள் வந்து ஒரு தொண்ணூறு நாள் மட்டும் கைப்பழக்கமே இல்லாமல் இருந்தோன்னு சொன்னால் எப்படிப்பட்ட ஆரோக்கியமான உடம்பு உங்களுக்கு கிடைக்கும், எப்படிப்பட்ட ஒரு ஸ்டாமினா கிடைக்கும்னு சொன்னால் உங்களை ஒரு ஆறு ஏழு பேர் உங்களை பிடிச்சா கூட உங்களை நீங்கள் சாதாரணமாக அவங்களை வந்து கலைஞ்சிட்டு போயிட்டே இருக்கலாம். இது இது எது இதன் மூலியமாக நடக்கும் அப்படின்னா நம்ம உடலில் வந்து இயற்கையான சத்துக்களை நம்ம உடலில் தக்க வைக்கிறது. அப்போது ஒருத்தர் டெய்லி தாம்பத்தியம் வச்சுக்கிறாரு, மனைவி கிட்ட சேர்றாரு, டெய்லி செக்ஸ் வச்சுக்கிறாரு, அப்போ அவரும் பலகீனமாக கிட்ட கிடையாது. கைப்பழக்கத்துக்கும் நேச்சுரல் செக்ஸுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. நேச்சுரல் செக்ஸ் அப்படிங்கிறது முழு உடலும் சந்தோஷப்பட்டு அதன் மூலியமாக முழு உடலில் இருந்து, அதனால் பார்த்தீங்கன்னா எல்லா மதங்கள்லேயும் தாம்பத்தியத்துக்கு பிறகு குளிக்கணுன்றது இருக்கும். குளிக்கிறதுங்கிறது அந்த இடத்த மட்டும் கழுவுனா, ப்ரைவேட் பார்ட்டை கழுவுனா செக்ஸ் முடிஞ்சிருச்சு, அந்த இடத்த கழுவுனா முடிஞ்சிருச்சு. இல்லை, அப்படி இல்லை. நீங்கள் எல்லா மதத்துலையும் பார்த்தாலும் முழுசாக குளிக்கணும்னு சொல்லுவாங்க. முழுசாக ஏன் குளிக்க சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் முழு உடல்லையும் உள்ள நாளங்கள் எப்படி வந்து நமக்கு முடிக்கும் ரத்தத்துக்கும் வேர்வைக்கும் நாளங்கள் இருக்கோ, நம்ம முழு உடலுடைய நாளங்களும் சந்தோஷத்தை அனுபவிச்சுது. அதில் சில நஜி சொல்லுவாங்க அசுத்தங்கள் வெளியாகும். நம்முடைய எப்படி நம்ம ஆண் உறுப்புலேருந்து வருதோ அதே போல் நம்ம உட முழு உடல்ல இருந்தும் சில விஷயங்கள் வந்து வெளியாகுது. அது எல்லாம் களையிறதுக்காக தான் நம்ம குளிக்கிறோம். இது இது இயற்கையான செக்ஸ். இதில் வந்து பலகீனம் ஏற்படாது. நீங்கள் எவ்வளோ ஆரோக்கியமான ஆரோக்கியமானவராக இருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் செக்ஸ் மூலியமாக, நேச்சுரல் செக்ஸ் மூலியமாக ஆரோக்கியம் அதிகமாகும். ஏன்னா மன சந்தோஷப்பட்டு உடலும் சந்தோஷப்படுறதுனால பிரெயின் ஆக்டிவாக இருக்கும், நரம்புகள் ஆக்டிவாக இருக்கும். அதே நீங்கள் இப்படி பார்த்தீங்க, கைப்பழக்கத்தின் மூலியமாக தினசரி ஒருத்தர் பண்ணுறாரு, இல்லை ரெண்டு நாளைக்கு ஒருத்தர் பண்ணுறாரு. நீங்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க மது அருந்துங்கள் தவறு இல்லை, ஆனால் குறைவாக அருந்துங்கள் சொல்லி இடையில வந்து ஒரு பெரிய நடிகர் சொன்னார். மது அருந்துறது தவறு அப்படின்னு சொன்னால் அதை நிறுத்துறதே தப்பு, இன்னைக்கு கஷ்டம்.
அதை நிறுத்துறதுக்கே பெரிய போராட்டமாக இருக்குது. இதில் வந்து நீங்கள் குறைச்சி சாப்பிடுங்க அப்படின்னு, அதை மாதிரி கை பழக்கத்தை குறைத்து கொள்ளுங்கள் எப்படி முடியும்? நான் இந்த வீடியோ பார்க்குறவங்கள்ட்ட கேட்குறேன், எத்தனை பேர் குறைச்சிருக்காங்க? சொல்லுவாங்களே ஒரு படத்தில், நான் வந்து சிகரெட் அடிக்கிறத வந்து பல முறை விட்டுருக்கேன்ற மாதிரி தான் இன்றைக்கி சொல்லணும். கைப்பழக்கத்தை வந்து பல முறை விட்டுருக்கேன்னு சொல்லலாம், அதுக்கு போய் விடுறது இல்லையே. அப்போது ஆரோக்கியம் ஆரோக்கியம் வந்தால் மட்டும்தான் ப்ரோ நல்ல செக்ஸ் ஆணுக்கும் கிடைக்கும், பெண்ணுக்கும் கிடைக்கும். நீங்கள் நம்மளுடைய உணவுகள் எடுத்துக்கலாம். உணவுகள் நான் சொன்னது போல் நம்ம சின்ன பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் மாற்றிக்கணும். நான் பார்க்குறவங்கள்ட்ட சொல்கிறேன், டிப்ஸாக கூட எடுத்துக்கலாம். இது பெரிய வெங்காயத்துக்கு பதில் சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம். அதே போல் வந்து முட்டைக்கு பதில் நாட்டு முட்டை. இந்த மாதிரி வந்து பீட்ரூட்டு, பப்பாளி, என்ன காலைல டிஃபனில் என்ன பழங்களோ என்ன காய்கறி உங்களால் என்ன முடியுமோ, என்ன சீப்பாக இருக்குமோ, உங்களால் எதை அஃபோர்ட் பண்ண முடியுமோ அதை வாங்கி சாப்பிடுங்க. ஏதோ பணக்கார ஆப்பிள் தான் சாப்பிடணும், பணக்காரங்களை போல் உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்க நான் சொல்லலை. உங்களால் என்ன வாங்க முடியும்? இன்றைக்கி வாங்குற காய்கறி ரேட்லேயே சில பழங்கள்லாம் அன்றைக்கி நாளில் விற்கும். இன்றைக்கி சப்போட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு சில நாளில் விற்கும். சீதாப்பழம் இருபது ரூபா முப்பது ரூபாவில் விற்கிது. சீதாப்பழம்லாம் நல்ல நல்லா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் கூடிய சத்துக்கள் மூலியமாக மூன்று முறை தொடர்ச்சியாக வந்து நம்மளால் வந்து நம்ம மனைவி கூட தாம்பத்தியம் வச்சுக்க முடியும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அதாவது கேப் விடாமல் ஒரு த்ரீ டைம்ஸ் நம்ம மனைவி கிட்ட போகிற அளவுக்கு சத்துக்களை சீதாப்பழம், பப்பாளி பழம், நார்மல் தேங்காய் தேங்காய் நம்ம சாதாரண சட்னிக்குன்னு நினச்சிட்டு இருக்கோம். அது தாய்ப்பாலுக்கு பிறகு சிறந்த பால் இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக வந்து ப்ரூவ் பண்ணது வந்து தேங்காய் பால். அதே மாதிரி தேங்காய் இருக்குதே ஒரு செக்ஸுக்கு வந்து ஒரு பெரிய பவர். இன்றைக்கி கேரளாவில் வந்து அவ்வளோ அழகான ஒரு சூப்பர் செக்ஸு கொடுக்குறாங்க. அந்த பெண்களை வந்து திருப்திப்பட. நீங்கள் நீங்கள் கேரளா பொண்ணை பாருங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்க, ஏ அந்த பொண்ணு நம்மளால் தீனி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. செக்ஸுவலாக நம்மளால் வந்து அவங்களுக்கு கோஆப்ரேட் பண்ண முடியாது சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுடைய உணவு முறை வேறு, அவங்க இயற்கையான சூழ்நிலையில் வளர்றாங்க. இன்னொன்று அவங்க இயற்கையான சூழ்நிலை அவங்க வந்து அதிகமான தேங்காய் குக்கிங்கில் பார்த்தீங்கன்னா தேங்காய் ஆயில், அதாவது கோகோனட் ஆயில் சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா தேங்காயெல்லாம் சாப்பிடவே மாட்டாங்க. அவங்க சா சாம்பார் முதல் கொண்டு தேங்காய் போடுவாங்க. சாம்பார், மீன் குழம்பு, கறி குழம்பு, எது எடுத்தாலும் குருமான்னு சொல்லி ஒரு தேங்காய் போட்டுருவாங்க. அந்த தேங்காய் வந்து அவங்களை இவ்வளோ கொண்டு போயிருக்கு. இவ்வளோ இவ்வளோ பெரிய ஒரு நமக்கும் பக்கத்தில் பக்கத்தில் இருந்தாலும் நமக்கும் அவங்களுக்கு மத்தியில் ஆரோக்கியத்தில் ஒரு பெரிய கேப் வந்து இந்த தேங்காய் வந்து தேங்காய் தான் அந்த கேப்னா எவ்வளோ பெரிய வித்தியாசம் யோசிச்சு பாருங்க. இன்றைக்கி அந்த மாதிரி நம்மளுடைய உணவு பழக்கத்தை கொஞ்சம் மாற்றணும் அப்படின்னா ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி நிச்சயமாக முதல் லேட் லேட் மேரேஜை தவிர்த்துக்கணும். முடிஞ்சளவு சீக்கிரம். அதாவது ஒரு பொண்ணு நம்ம கல்யாணம் பண்ணோம்னா நூறு கிராம் அரிசி வீட்டில் போட போகிறோம், இவ்வளோ தான் அவங்களுக்கு ஆக போகிற செலவு. இது வந்து பெரிய செலவு மாதிரி ஒரு முப்பது லட்சம் நாற்பது லட்சம் வந்து கல்யாண செலவு, அதுக்கு பிறகு வாழ்கிற செலவு ஆக்கி இன்றைக்கி நம்மளை வந்து இந்த வெஸ்டர்ன் கல்ச்சர்ஸ் நம்மளை கெடுத்து விட்டுருச்சு. கல்யாணம்னா கோட் ஷீட் வாங்கணும், அங்கே ஆரம்பித்த செலவு ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போடணும், பத்திரிக்கையிலேருந்து எல்லாத்துலேயும் செலவுகளாக்கி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் உள்ள ஒரு ஆரோக்கியமான தாம்பத்தியம் இன்றைக்கி வந்து இல்லாமல் போனதுக்கு முக்கியமான காரணம் இந்த வெஸ்டர்ன் கல்ச்சர்ஸோடைய அந்த மேரேஜோடைய அந்த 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 ஒரு அட்மாஸ்பியர். இப்படி இருந்தால் தான் மேரேஜ் அப்படிங்கிறது இல்லாமல் மேரேஜுங்கிறதுக்கு ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் இருந்தாலே பண்ண முடியும் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம செஞ்சு காட்டினா தான் புரியும் போல மக்களுக்கு. அந்த அளவுக்கு ஒரு நிலைமையில கொண்டு வந்து விட்டுட்டாங்க.
ஓகே.
ஆனா நீங்க சொன்ன மாரி இன்னைக்கு இந்த ஆல்கஹால் எடுத்துக்கிறது, ட்ரக்ஸ் எடுத்துக்கிறது, ஸ்மோக் பண்றது இதெல்லாமே வந்து கே கேஷுவல் ஆயிடுச்சு.
கண்டிப்பாக ப்ரோ,
அதே சமயம் இதெல்லாமே ஒரு ஃபேஷனா மாறிருச்சு.
கண்டிப்பாக.
நீ ஆல்கஹால் எடுத்துக்கிறது இல்லையா? அப்படின்னா நம்மள எல்லாம் ஹ அப்படின்ற மாரி ஒரு மாரி பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க சார்.
அதாவது சாப்பிட்றவன் நல்லவனாகவும் சாப்பிடாதவனை வந்து ஐயோ இவன் வந்து நல்லவனா இருக்கான், நல்லவனா இருக்கட்டும் இல்லை, அவ அவனை கெட்டவன் மாதிரி பார்க்குறது.
ஆ. என்ன இவ்ளோ நல்லவனா இருக்கான் அப்படின்ற மாரி.
இவன் வந்து நம்ம செட்டில் சேர்த்துக்க வேணாம்டா, இவனால நம்ம செட்டில் சேர்த்தா நம்ம செட்டு உருப்படாதுங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க.
ஆமா. ஆ. <laughs>
இதெல்லாம் காரணம் ஒன்றே ஒன்று தான் ப்ரோ. உலகத்தில் நம்பர் ஒன் பிஸ்னஸ் வந்து மெடிசின்.
ம்.
உலகத்தில் நம்பர் ஒன் பிஸ்னஸ். அந்த பிஸ்னஸ் நல்லா நடக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த பிஸ்னஸுக்கான கஸ்டமர்ஸ் யாருன்னா நம்ம தான்.
ம்.
நம்ம நோயாளியாக இருந்தால் மட்டும்தான் அவங்களால வந்து அந்த பிஸ்னஸை பண்ண முடியும்.
ம்.
நீங்கள் உலக ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா, இது ஒரு நீங்கள் இன்ஃபர்மேஷனாக கூட எடுத்துக்கலாம். உலகத்தில் ஒரு சிகரெட் கம்பெனி இருக்குது. அவங்க வந்து பிரிட்டனுடைய அந்த குடும்பம், ராணி குடும்பம், எலிசபெத் ராணியோட குடும்பம். அந்த ராணி குடும்பத்தை தவிர வேறு ஏதாச்சும் ஒரு சிகரெட் கம்பெனி காட்டுங்க பார்ப்போம். நீ இங்கே மட்டும் சொல்ல, நீங்கள் கனடாவுக்கு போங்க, அமெரிக்காவுக்கு போங்க, உலகத்தில் எந்த நாட்டுக்கு போங்க, எல்லாமே வில்ஸுக்கு கீழே தான் வரும். வில்ஸ் தான் கம்பெனி, அது கீழே தான் வரும். அந்த அந்த சிகரெட்டை எப்படி உலகம் ஃபுல்லாக அவங்க கொண்டு போய் சேர்த்தாங்க அப்படின்னு சொன்னால் சினிமா நடிகர்கள் மூலியமாக, அவங்கள அதை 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 பயன்படுத்துறது மூலியமாக நம்மக்கிட்ட வந்து பழக்கத்தை படுத்திட்டாங்க. இன்னொரு கம்பெனி அதை உருவாக்க முடியாது. ஏன்? சிகரெட்டுங்கிறது வந்து வெறும் அது ஒரு வியாபாரம் கிடையாது, ஆல்கஹாலுங்கிறது அது ஒரு வியாபாரம் கிடையாது. சிகரெட்டும் ஆல்கஹாலும் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அதை மக்கள் எடுத்துக்க எடுத்துக்க இன்னும் நீங்கள் டீ காப்பி கூட எடுத்துக்கலாம். டீ காப்பி வந்து ஒரு இரநூறு வருஷம் முன்னாடி இந்தியாவில் கிடையாது. டீ டீயை வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க ஆங்கிலேயர்கள். வந்து டீயை ஃப்ரீயாக கொடுத்து ஃப்ரீயாக கொடுத்து ஃப்ரீயாக கொடுத்து நம்ம பழகி இப்போ காசு கொடுத்து அதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். அவங்க அவங்க இருக்கிற காலத்தை அதை வந்து கண்டுபிடிச்சி கொடுத்துட்டாங்க. அவங்க அந்த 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 தரத்துக்கு வந்து விட்டாங்க. நீ காசு கொடுத்தா இனிமேல் டீ கொடுப்பேன். எப்படி கஞ்சாவை இன்னைக்கு வந்து ப கொண்டு வராங்க, இந்த மாதிரி டீயும் கொண்டு வரப்பட்டுச்சு. டீ நம்மளுடைய நம்மளுடைய பானம் கிடையாது. அது நம்முடைய பானங்கள் ஆரோக்கியமான நம்முடைய பதநீர், நம்முடைய தென்னை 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 பதநீர்னா இன்னைக்கு யாருக்குமே தெரியாது. அதாவது பணத்தோடு பனை மரத்துல இருக்கிற பதநீர் தெரியும், தென்னை மரத்துடைய பதநீர் தெரியாது. அது வந்து கல்லுன்னு கூட எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்த்து நம்ம பயன்படுத்தின நேச்சுரலான பானங்கள், நல்லதுக்கும் கெட்டதுக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அங்கேருந்து கொண்டு வந்து கொடுத்து அதை மட்டும் ஒரு சேல்ஸோட நம்பர்ஸாக வைக்காமல் நம்ம அதன் மூலியமாக நோயாளி ஆக்கிடணும். ஒரு இவன் ஆரோக்கியமே இவன் இருக்கக்கூடாது அப்படி ஆக்கி அவன் மனைவிக்கும் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடாது, நல்ல தாம்பத்தியம் கொடுக்கக்கூடாது. அடுத்த ஜென்ரேஷன்லேயும் அவன் வந்து கை வச்சு ஃபஸ்ட்டு பிஸ்னஸாக இருக்கக்கூடிய அந்த மெடிசன் பிஸ்னஸை ரொம்ப வெல்த்தியாக வச்சுருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆண்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு முறை தாம்பத்தியம் அப்படிங்கிறதே வந்து இன்றைக்கி வந்து ஆண்களுக்கு பெரிய பிரமிப்பான விஷயமா இருக்குது. அந்த ஒரு முறை தாம்பத்தியத்தில் மனைவி சந்தோஷப்படுத்துறதே வந்து ஷார்ட் டைமில் முடிச்சிடுறாங்க அவங்க. நீண்ட நேர தாம்பத்தியங்கிறது இன்றைக்கி ஆண்கள்கிட்ட இல்லவே இல்லை. அதான் நான் சொன்னேன் எண்பத்தி ஏழு சதவீதம் அப்படின்னு சொல்லி. இரண்டாவது முறை தாம்பத்தியம் மூணாவது முறைலாம் போகிறது வந்து யோசிக்கிறதே இல்லை. அந்த அந்த கட்டத்துக்கு போனாலே மாத்திரை போட்டால் தான் நடக்குன்ற மாதிரி கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த விரைப்புத்தன்மை இல்லாத பிரச்சனை. விரைப்புத்தன்மை வந்து இல்லாமல் ஒரு மன ஒரு ஆணால் எல்லா பொசிஷன்லையும் பண்ணவே முடியாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மனைவி கீழே இருக்கிறது, கணவன் மேலே இருக்கிறது, இந்த பொசிஷன் மட்டும்தான் கொஞ்சம் பெண்ட் ஆகும் போதும் பண்ண முடியும். இது வந்து எல்லா ஆண்கள்ட்டையும் இருக்கக்கூடிய இன்றைக்கி ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. அது போய் இன்ஃபெர்டிலிட்டி இன்ஃபெர்டிலிட்டி அதாவது நல்ல தாம்பத்தியம் கொடுக்குறதும் இல்லை, குழந்தை கொடுத்தாலே அதுக்கு ஆரோக்கியமான தாம்பத்தியங்கிறது அடையாளம் கிடையாது. அப்படி இருக்கிற நிலைமையில இன்றைக்கி இன்ஃபெர்டிலிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு யூரோப்பியன் கண்ட்ரியோடைய ஒரு சர்வே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஐம்பது சதவீத ஆண்கள் வருங்காலத்தில் உலக ரீதியாக, அது வெறும் அந்த யூரோப்பியன் கண்ட்ரிக்கு முடியாது, உலக ரீதியாக ஐம்பது சதவீத ஆண்கள் வந்து இனிமேல் குழந்தை கொடுக்கறதுக்கு வந்து சிரமம்தான், இனிமேல் அந்த தகுதியில் இன்றைக்கி உள்ள ஆண்கள் இல்லைங்கிறத வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான சர்வேவாக அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த அளவுக்கு மோசமான நிலைமைகள் வந்து ஆண்களுக்கு ஏற்பட்டுருக்கு இன்றைக்குள்ள இன்றைக்குள்ள இந்த ஃபுட் பழக்கம், உணவு பழக்க வழக்கங்கள், அப்போ ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இருக்கிறது, அப்புறம் இந்த கை பழக்கங்கள், இந்த மாதிரி இந்த ஆல்கஹால் இந்த மாதிரி எடுக்கிறதுனால பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்காவது திருமணத்துக்கு பிறகு இதெல்லாம் ஃபேஸ் பண்ணுறாங்க. பெண்களுக்கு அந்த ஏஜ் அட்டன் ஆனதுலேருந்து இன்றைக்கி ஃபேஸ் பண்ணுறாங்க. இன்றைக்கி வந்து தேர்ட்டி டேஸும் பீரியட் ஆகக்கூடிய பெண் பிள்ளைகள் அதிகமாயிட்டாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் பீரியட் ஆகிறது, இப்போ தான் டேட் ஆகிருக்கும், திருப்பி பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு பத்து நாளில் வந்து கண்டினியூ ஆகும். இந்த மாதிரி நிறைய பெண்கள் ஆகிட்டாங்க. அதனால இவங்களை பார்த்தீங்கன்னா நீர்க்கட்டி, நெறிக்கட்டி, அதே போல் வெள்ளைப்படுதல். இன்றைக்கி பொதுவாகவே பெண்களுக்கு எட்டு மணி நேரம் ஒரு பெண் தூங்கணும், அப்போ தான் அந்த பெண் வந்து ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஒரு ஆண் ஆறு மணி நேரம் தூங்கினா போதும். இன்றைக்கி ஒரு பெண் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆண் தூங்குறத விட குறைவான நேரம் தூங்குற மாதிரி ஒரு கால சூழ்நிலை உருவாக்கி கொடுத்துட்டோம். நம்மளாம் தூங்கினதுக்கப்புறம் நம்ம அம்மாவும் நம்ம மனைவியும் நம்ம சகோதரியும் தூங்குறாங்க. நம்ம எந்திரிக்கிறதுனால அவங்க எழுந்துச்சு அவங்க வீட்டில் வேலை பார்க்கணுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கி கொடுத்துட்டோம். இதனால என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு டைம் கம்மியாக இருக்குது, தூக்க டைம். இதுலேருந்தே அவங்களுக்கு டைம், அவங்களோட எல்லா பிரச்சனையும் ஆரம்பமாகுது. அவங்க அதிகமாக டென்ஷன் ஆகிறது. அப்புறம் இவரும் வந்து கணவனாக இருக்கக்கூடியவரும் நல்ல தாம்பத்தியத்தை கொடுக்காம மேரேஜுக்கு பிறகு ஒரு உச்சக்கட்டங்கிறத அவங்களுக்கு கொடுக்காம அவங்களுக்கு தாம்பத்தியனாலே ஒரு வெறுப்பு மாதிரி ஆயிடுது. இன்றைக்கி வந்து ஒரு ஆண் ஒரு பெண்ணை கூப்பிட்றாரு, மனைவியை கூப்பிட்றாரு அப்படின்னா அவங்க வந்து நான் சண்டே வச்சுக்கலாம், வீக்கெண்ட் வச்சுக்கலாம், வயிற்று வலிக்குது, உடம்பு வலிக்குது, ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லி தட்டி கழிக்கிற மாதிரி இன்றைக்கி ஒரு சூழ்நிலையை வந்து ஆண்கள் உருவாக்கிட்டாங்க. அந்த டேஸ்ட்டை காட்டவே இல்லை மனைவிக்கு. அந்த டேஸ்ட் என்ன தெரியாதனால அவங்க தட்டி கழிக்கிறாங்க, வேணான்னு சொல்கிறாங்க. இது போக ஃபிசிக்கலாக அவங்க உடல் உடல் ரீதியாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பல வகையான, நான் சொன்னது போல் அவங்களுக்கு ஃபேட்டிக் சொல்லுவாங்க, சோர்வு, அதே போல் ரத்த சோகை, ஹீமோகுளோபின்ல அவங்களோட உணவு பழக்க வழக்கம் நம்மளை மாதிரி தான் அவங்களும் சாப்பிடும், நம்ம என்ன தான் அதை அவங்களும் சாப்பிட்றாங்க. இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அவங்க உடல் ரீதியான நர நரம்பியல் ரீதியான ரத்த ரீதியான பல பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறதுனால பொதுவாகவே நம்முடைய ஆணு ஆணுக்கும் பெண்ணுக்கும் உடலில் உள்ள எல்லா நரம்புகளும் ஒன்று சேரக்கூடிய இடம் தான் அந்த ஆண் உறுப்பும் பெண் உறுப்பும். அந்த இடத்துல நம்ம உடம்புல எங்கே தொட்டாலும் ஏன் அது டெம்பர் ஆகுது அப்படின்னா அது ஒரு முடிச்சு. அது அந்த அந்த மாதிரி ஒரு சுகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு உடல் ரீதியான தகுதியை இன்றைக்கி ஆணுக்கும் இல்லை பெண்ணுக்கும் இல்லை. எங்கே தொட்டாலும் அவங்க வந்து வைப்ரேட் ஆகணும். அந்த சூழ்நிலையை வந்து இன்றைக்கி நம்ம நல்ல உணவுகள் மூலியமாக நிச்சயமாக மறுபடியும் கொடுக்க முடியும். அந்த நல்ல உணவுகளை கொடுக்கறதுக்கு நம்ம கம்பெனி ஒரு ஒரு பெரிய ஒரு சக்ஸஸை கொடுத்துருக்குன்னு சொல்லலாம்.